Ladies and gentlemen, we welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, who is here to take part in the Republic Day celebrations. The Honorable Chief Minister of Tamil Nadu is driving past the enclosure, extending his Republic Day greetings with the audience.
சமூக நல்லிணக்கம் காக்க, மக்கள் ஒற்றுமை ஓங்க, இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக தழைக்க வைக்கும் சமத்துவ முதல்வர், எல்லோருக்கும் எல்லாம் என்பதை எல்லா துறைகளிலும் சாதித்து காட்டிய சமூக நீதி முதல்வர், தொலைநோக்கு திட்டங்கள் மூலம் தாய் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்து தமிழர்கள் போற்றும் தலை சிறந்த திராவிட மாடல் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கிறோம்.
The Honorable Governor of Tamil Nadu will now unfurl the national flag.
Safeguards. Ladies and gentlemen, the Honorable Governor of Tamil Nadu will now accept the ceremonial salute from the contingents of various forces who will march past the saluting base. The parade is coordinated by the on the reviewing Gypsy is overall parade commander, and behind him is the parade adjutant.
வீரர்களின் கம்பீரமான அணிவகுப்பு தற்போது நடைபெறுகிறது. வங்கக்கடலின் அலைகளை விடவும் ஆக்ரோஷமாக, இமயத்தின் சிகரங்களை விடவும் உயரமாக நம் வீரர்களின் அணிவகுப்பு கம்பீரமாக நடைபெறுகிறது. முதலாவதாக ராணுவ படைப்பிரிவினரின் கம்பீர
Headed by
Tamil Nadu Police Parade Commander Gypsy is led by
Tamil Nadu சிறப்பு காவல் பெண்கள் படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
Leads the Tamil Nadu Special Police Women Contingent.
Tamil Nadu காவல் ஆயுதப்படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Armed Police Bagpipe Contingent is directed by
Tamil Nadu பேரிடர் மீட்பு படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
the Tamil Nadu Disaster Rescue Force Contingent.
Karnataka சிறப்பு காவல் ஆண்கள் படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
Karnataka Special Police Men Contingent.